10,000 ரூபாய்க்குள்ள பட்ஜெட்ல 5G phone வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ற மாதிரி Realme C73 அப்படின்னு ஒரு புது மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையாவே இந்த பிரைஸ்க்கு இது ஒர்த்தா இருக்கா? பெஸ்டான விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்காங்களா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? பாக்ஸ் எப்பயும் போல எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. முன்னாடி மாடல் நேம் மட்டும்தான் இருக்கு. பின்னாடி ஒரு சில விஷயங்கள் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் கண்டென்ட்டுமே எப்பயும் இருக்கிறது தான் இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணா மேக் it real அவங்களோட எல்லோ பாக்ஸ். அதுக்குள்ள ஒரு SIM ejector pin, user manual, transparent TPU case. அடுத்து நீங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Realme C73 mobile டிசைனை பற்றி அப்புறம் டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த 2025லையும் 15 வாட்கான சார்ஜிங் அடாப்டர் பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 33ஆவது கொடுத்துருந்துருக்கலாம். அப்புறம் ஒரு டைப் சிக்கான சார்ஜிங் கேபிள். அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் மொபைலோட டிசைன் பார்த்தா நல்ல ஒரு ப்ரீமியமான லுக் கொடுத்துருக்காங்க. பின்னாடி மேட் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. கீழே Realme branding இருக்கு, கொஞ்சம் பெருசாக இருக்கு. மேலே ரெக்டாங்கிள் ஷேப்குள்ள அந்த கேமராஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. எப்பயும் போல பாக்ஸி டைப்பாக கொடுத்துருக்காங்க. கையில் பிடிக்கும்போது கொஞ்சம் பல்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. மொபைலோட வெயிட் 197 கிராம் இருக்கு, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. திக்னஸ் 7.94 mm கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிறது பிளாக் கலர். இது போக பர்பிள்ல ஒன்று, கிரீன்ல ஒன்று இருக்கு. கலர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. பில் குவாலிட்டியை பொறுத்தவரையிலும் ரியர்ல பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே இங்க மிலிட்டரி கிரேட் சர்டிபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்ல கொடுத்தது நல்ல விஷயம் தான். அப்படியே மொபைலோட ஃப்ரண்ட் சைட்ல போனா இங்க 6.67 இன்ச்ல IPS LCD display கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த 2025ல கூட HD+ தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் எவ்வளவு நாள் தாண்டா இந்த HD+ வச்சு ஓட்டுவீங்க அப்படின்னு கேட்க தான் தோணுது. பட் பிராண்ட் என்னமோ மாத்திக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இங்க 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்றதுக்கு ஸ்மூத்தா தான் இருக்கு. பட் ஃபுல் HD+ இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இங்க LCD அப்படிங்கிறதுனால பீக் பிரைட்னஸா 500 nits தான் கொடுத்துருக்காங்க. டைரக்ட் சன்லைட்ல எல்லாம் சுத்தமா தெரியல. இன்டோர்ல யூஸ் பண்றதுக்கு ஓரளவு ஓகேவா இருக்கு. மற்றபடி வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. டச் ரெஸ்பான்ஸுமே ஓகேவா தான் இருக்கு. மற்றபடி இந்த டிஸ்பிளேக்கு ஸ்கிரீன் ப்ரொடக்டர் எல்லாமே ஒட்டி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா டிஸ்பிளேக்கு என்ன ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கறத பிராண்ட் அபிஷியலா மென்ஷன் பண்ணல. மொபைலோட கேமராஸ் பார்த்தா ரியர்ல பார்க்கும்போது 3 கேமரா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா இருக்கிறது என்னவோ ஒரே ஒரு கேமரா தான். அதுவுமே 32 மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இவங்க ஒரு 50ஆவது கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவதா செகண்டரி சென்சாரா சும்மா கடமைக்கு ஒன்று கொடுத்து வச்சிருக்காங்க. மூணாவதா ஒரு டம்மி சர்க்கிள் கேமரா மாதிரி ஒரு டிசைனை கொடுத்து வச்சிருக்காங்க. கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு பெருசா இங்க பேசுறதுக்கு விஷயம் இல்ல. அவுட்டோர்ல நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல எடுக்கும்போது போட்டோஸ் ஓரளவு பாக்குறதுக்கு டீசென்டா இருக்கு. கொஞ்சம் ஓவர் ஷார்ப்டா இருக்கு. டீடைல்லாம் அந்த அளவுக்கு பெருசா இல்ல. போர்ட்ரேட் ஷாட்ல அந்த எட்ஜ் டிடெக்ஷன் எல்லாமே ரொம்ப சுமாரா தான் இருக்கு. போர்ட்ரேட் ஷாட்ல கலர்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டரா எடுத்து தருது. இது போக லோ லைட் போட்டோஸ்லாம் இந்த பட்ஜெட்ல நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அப்படியே செல்ஃபிக்கு வந்தா இங்க 8 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதோட பெர்ஃபார்மன்ஸுமே டீசென்டா தான் இருக்குது. சில சாம்பிள்ஸ் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க.
இதுபோக வீடியோஸ் அப்படின்னு பார்த்தா ரியர் அண்ட் செல்ஃபி ரெண்டுலுமே மேக்ஸிமமாக 1080 30 FPS தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். 60 FPSக்கான சப்போர்ட்டும் கிடையாது. இந்த செக்மெண்ட்க்கு கேமராவை இன்னுமே பெட்டரா கொடுத்துருந்துருக்கலாம். மொபைலோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 10,000 ரூபாய் செக்மெண்ட்ல நிறைய பேர் கொடுக்கக்கூடிய அதே ப்ராசஸர் தான் திருப்பியும் கொடுத்து வச்சிருக்காங்க. MediaTek Dimensity 6300 அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இதுதான் பேசிக் ப்ராசஸர் 5Gல. இதை தாண்டி ஏதாவது பெட்டரா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோர் பார்த்தாலுமே இந்த மொபைலில் 4 லட்சம் தான் வருது. இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அது காரணம் என்னன்னா இவங்க ரேம் வந்து LPDDR4X use பண்ணியிருக்காங்க. பட் eMMC 5.1 தான் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்லலாம் eMMC கொடுக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா UFS கொடுத்தாங்கன்னா தான் கொஞ்சம் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பட் இன்னுமே eMMCலாம் கொடுத்து மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணுறாங்க. அதனால இதோட பர்ஃபார்மன்ஸுமே கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ ஃபயர் இதெல்லாமே ப்ளே பண்ணிக்கலாம். பட் பெரிய அளவில் ஸ்மூத்தாக ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஃப்ரேம் ட்ராப், லேக் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. CPU throttle test இதெல்லாமே போட்டு பார்த்தோம். இதோட பர்ஃபார்மன்ஸை 84% வரைக்கும் யூஸ் பண்ணுது. ஓகே, சாஃப்ட்வேர் பொறுத்தவரை out of the box Android 15 கொடுத்துருக்காங்க Realme UI 6.0ஓட. பட் எத்தனை அப்டேட் கொடுப்போம் அப்படிங்கிறத பிராண்ட் வந்து அஃபீஷியலாக மென்ஷன் பண்ணல. அதுபோக எப்பயும் போல நிறைய ப்ளோட்வேர்ஸ் இருக்குது. தேவையில்லாத புஷ் நோட்டிஃபிகேஷன், ஆட்ஸ் இதெல்லாமே இருக்க தான் செய்யுது. இதுபோக மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா இந்த செக்மெண்ட்லுமே secondary noise cancellation mic cover பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தான். பொதுவாக 10,000 ரூபா செக்மெண்ட்ல பெரும்பாலான மொபைல்ஸ்ல கொடுக்கவே மாட்டாங்க. லெஃப்ட் சைடில் வந்தா சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணா ஹைபிரிட் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஒரு சிம் ஒரு SD card, இல்லைனா ரெண்டு சிம் போட்டுக்க முடியும். பாட்டம்ல வந்தா 3.5 mm ஜாக் இருக்கு, மைக் இருக்கு, டைப் C charging port கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கிறதே சிங்கிள் ஸ்பீக்கர் தான். அதோட சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே டீசெண்டாக தான் இருக்குது. பெரிய அளவில் லவுடுமே இல்லை. இங்கே 300% வால்யூம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. பட் அந்த 300% வைக்காம ஃபுல் வால்யூம் வைக்கும்போது ஓரளவு டீசெண்டாக கேட்குது. அந்த 300% அப்படின்னு வச்சோம் அப்படின்னா ரொம்ப கொர கொரன்னு இறையிற மாதிரி தான் கேட்குது. கேட்கறதுக்கு சுத்தமாக நல்லா இல்லை. ரைட் சைடில் வந்தால் வால்யூம் அப் டவுன் பட்டன் இருக்குது. கீழே பவர் பட்டன் இருக்குது. பவர் பட்டன்லேயே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. Side mount finger print sensor கொஞ்சம் ஸ்லோவாக தான் அன்லாக் ஆகுது. மற்றபடி ஃபேஸ் அன்லாக்கும் கொடுத்துருக்காங்க. மொபைலோட பேட்டரி 6000 mAh கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் தான். மொபைலோட வெயிட்டுக்கு காரணமே இந்த பேட்டரி தான் அப்படின்னு சொல்லலாம். பட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் அப்படிங்கிறது 15 வாட். 6000 mAhக்கு 15 வாட் அப்படிங்கிறது பத்தவே பத்தாது. அதுவும் 10,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிட்டு அட்லீஸ்ட் இவங்க ஒரு 33 வாட்டாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா சார்ஜ் போட்டு போட்டு டைம் போயிடும். மற்றபடி பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஷார்ட் டைமாக செக் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருக்குது. கடைசியாக அந்த மொபைலோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தா இதுல ரெண்டு வேரியன்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 4+64, 4+128. 64 GB internal storage எல்லாம் இந்த காலத்தில் பத்தவே பத்தாது. அட்லீஸ்ட் இவங்க 128ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். 4 GB ரேமுமே 6 GB Rama start பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ இது ரெண்டுமே இருக்கிறதுனால நீங்கள் 4+64லாம் வாங்குனீங்க அப்படின்னா லாங் டைமாக யூஸ் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரம் மொபைல் ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பெட்டர் ஸ்டோரேஜோட பெட்டர் ரேம் இருக்கிறதா ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. இங்கே 4+64 10,500 ரூபாய்க்கும் 4+128 11,500 ரூபாய்க்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது போக ஒரு 500 ரூபாய் ஆஃபரோட 10,000 ரூபாய்க்கு இந்த மொபைலை சேல் பண்ணுறாங்க. ஸோ என்ன பொறுத்தவரையிலும் 10,000 ரூபாய்க்கு இந்த மொபைலை வாங்குறதோட இதே ப்ரைஸுக்கு மேலே நிறைய பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இல்லை இதை தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஆஃபர்ல ஒரு 8000 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ 8000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 5G mobile உங்களுக்கு பெட்டர் சாய்ஸாக இருக்கலாம். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா அப்புறமும் இந்த மொபைல் பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக செக் பண்ணி பாருங்க.